மெடிக்கல் ஃபீல்டில் புதுசு புதுசாக வியாதி வருது. அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை மருந்துகளை கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்கு. ஒரு கிருமியினால தான் இந்த வியாதி வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்ட பிறகு அந்த வியாதியால் பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு மருந்தை கொடுத்து அந்த கிருமியை அழிக்க பார்க்குறோம். அப்படி இல்லையா, அந்த வியாதி வராதவங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சிடுறோம். சரி, கிருமியால் வந்தால் கிருமியை அழிச்சிடுறோம். பிரச்சனை நம்மளாலே வந்தால் நம்மளுடைய பழக்க வழக்கத்தால் நம்மையே அழிச்சிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ இப்போ இருக்கிற பல வியாதிகள் கிருமியினால் வர்றதில்ல, நம்மளுடைய பழக்க வழக்கத்தாலையும் லைஃப் ஸ்டைல்னாலையும் இதனால் வரக்கூடிய பல விளைவுகள் தான் இப்போ இருக்கிற மாடர்ன் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், மற்றவங்களுக்கு பரவாத ஒரு தொற்றாத ஒரு நோய். ஸோ ஒரு வியாதி பல உறுப்புகளை தாக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஒரே ஒரு ப்ராப்ளம் பல வியாதிகளை உண்டாக்குதுன்னா, டிசீஸ் ஒரு கிருமினால் வருது, இந்த பிரச்சனை நம்மளாலே வருது. அப்போ நம்ம அந்த கிருமிக்கு ஈக்குவல் தான். இன்றைக்கி உலகம் முழுவதும் நம்மளை பயமுறுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய வெயிட், எடை, பருமன், ஒபிசிட்டி, ஓவர் வெயிட், இப்படி பல பேர்கள் இருக்கு. இந்த பர்டிகுலர் உடல் பருமன் அல்லது ஒபிசிட்டி பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து பாரம்பரியம், ஜெனட்டிக்ஸ். இது என்னுடைய தவறு அல்ல அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன், அவ்வளோதான். அடுத்தது நம்ம பழக்க வழக்கங்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள்னால இந்த ஒபிசிட்டி, உடல் பருமன், ஓவர் வெயிட் வருது. ஒபிசிட்டியும் ஓவர் வெயிட்டும் ஒன்று தானா அப்படின்னா ஒன்றும் இல்லை. அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ், எதை வச்சு இவங்க ஒபீஸுங்கிறோம், எதை வச்சு இது ஓவர் வெயிட்டுங்கிறோங்கிறத அப்புறம் பார்க்கலாம். இந்த ஒபிசிட்டி அப்படிங்கிறதுனால என்னென்ன வியாதியெல்லாம் நமக்கு வருது, இதை ஒரு மெட்டபாலிக் டிஸார்டர் அப்படின்னு சொல்லலாம். மெட்டபாலிசம்னா என்ன? சாப்பிட்றது ஜீர்ணிச்சு ஜீரணமானதை சக்தியாக மாற்றி அதை யூஸ் பண்ணுறோம். இதுதான் மெட்டபாலிசம். இதில் நிறைய சாப்பிட்டு கொஞ்சமாக யூஸ் பண்ணோம்னா நிச்சயமாக ஒபிசிட்டி வரதான் செய்யும். So input, output. So இந்த மெட்டபாலிக் டிஸார்டர்னால வெயிட் ஏறுறதுனால என்ன பிரச்சனைகள்லாம் வரலாம்? அப்பியரன்ஸ், சைக்கலாஜிக்கலாக முதல்ல நான் ரொம்ப இவ்வளோ குண்டாக இருக்கனேங்கிற ஒரு பிரச்சனை வரலாம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் ஒரு டயபெட்டிக், டைப் டூ டயபெட்டிஸில் முக்கியமான ஒரு காரணம். இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதே ப்ரீ டயபெட்டிக்னு கூட சொல்லலாம். குளுக்கோஸை சரியான முறையில் ஹேண்டில் பண்ண தெரியல.
டைப் டூ டயபெட்டிஸ், ஒபிசிட்டினால டைப் டூ டயபெட்டிஸ் வரலாம். ஃபேட் அண்ட் கொலஸ்ட்ரால் இது பிளட்டில் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் உடம்புல டெபாசிட் ஆக ஆரம்பிக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் வெயிட் ஏற ஆரம்பிக்கும். கொலஸ்ட்ரால் இரத்த குழாயில் டெபாசிட் ஆகலாம், அதனால் பிபி ரைஸ் ஆகலாம். ஸோ சுகர், கொலஸ்ட்ரால், பிபி, அதை தவிர எமோஷ்னல் அப்செட், ஸ்ட்ரெஸ், நம்ம இவ்வளோ பாடி அதிகமாக இருக்குங்கிற ஸ்ட்ரெஸ், இது எல்லாம் சேரும்போது அது ஹார்ட்டை பாதிக்க ஆரம்பிக்குது. ஒரு ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இதை தவிர ஒபிசிட்டினால் வரக்கூடியது ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு ஒரு ஒரு கண்டிஷன். அதாவது தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம மூச்சு விடுறது நம்மளை அறியாமலே கொஞ்ச நேரம் ஸ்டாப் ஆகி, ஃபேட்டி லிவர். கால் பிளாடரில் பிரச்சனை வர சான்ஸ் இருக்குது. கால் ஸ்டோன்ஸ், பித்தப்பை, பித்தப்பையில் உண்டான கற்கள். இந்த வெயிட்டை தூக்கி நடக்கிறதுனால என்ன ஆகுது, மூட்டு தேய ஆரம்பிக்குது. அது வயசாக வயசாக நிறையாவே தேய ஆரம்பிக்குது. மூட்டு தேஞ்சு மூட்டு வலி வர்றதுனால நம்ம கொஞ்சம் நஞ்சம் நடந்ததையும் நிறுத்திடுறோம். ஸோ நேச்சுரலாக மறுபடியும் வெயிட் ஏற ஆரம்பிக்குது. ஸோ பல வியாதிகளை தடுக்க நிறுத்தணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நம்ம சரி பண்ணாலே, டயட் எக்ஸசைஸ் முடியலை, செஞ்சு பார்த்துட்டேன், மாத்திரை மருந்துகளும் கேட்டால் வெயிட்டை குறைக்கிறதுக்கு நீ இந்த மாத்திரை கண்டுபிடிக்கலைங்கிறாங்க, மருந்து கண்டுபிடிக்கலைங்கிறாங்க. ஸோ அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன், பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படின்னு. ஸோ சில சமயத்தில் நம்ம முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம மனசு என்ன தோணும், எதையாவது ஒரு மருந்து நமக்கு கொடுத்து இந்த வெயிட்டை குறைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லையா? இந்த பிரச்சனை உலகளாவி இருக்கிறதுனால இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க மாட்டோமா, ஏதாவது மருந்து கண்டுபிடிக்க மாட்டோமா அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு மருந்து கண்டுபிடிக்கும் போதும் அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, அப்படி நிறுத்த வேண்டிய சூழ்நிலையாக வருது. பட் சமயத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒன்று செய்வோம், ஏதோ ஒன்று வந்து நிற்கும். அந்த எதிர்பாராமல் நடக்கிறது நமக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்குறதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் ஒபிசிட்டிக்காகனு மருந்து கண்டுபிடிக்கலை, வேறு ஒரு பிரச்சனைக்கு மருந்து கொடுக்கும் பொழுது அதனுடைய சைடு எஃபெக்டாக வெயிட்டு குறைய ஆரம்பிச்சுது. சர்ப்ரைஸ் ஆகி ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க இந்த மருந்தை. இந்த மருந்து சாப்பிட்ற அத்தனை பேருக்குமே இந்த வெயிட் குறையுதான்னு பார்க்குறாங்க. பார்த்தா அத்தனை பேருக்குமே குறையுது. எவ்வளவு குறையுதுன்னு பார்க்குறாங்க. ஒரு சும்மா ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் குறையல, பத்து பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வெயிட் வரைக்கும் குறையுது. நூறு கிலோ இருக்கிற ஒருத்தர் எண்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் கூட இறங்குறதுக்கு இந்த மருந்தினுடைய சைடு எஃபெக்ட் வருது. இப்போ என்ன யோசிக்கிறாங்க, இந்த சைடு எஃபெக்டை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா அதை எஃபெக்டாக மாற்றிட்டா என்ன அப்படிங்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கிட்ட மருந்து எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த வெயிட்னால வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை சொன்ன டயபெட்டிஸ், சர்க்கரை நோய். அந்த சர்க்கரை நோய்க்கு கொடுக்கக்கூடிய மருந்து தான் இந்த மருந்து. இதை அவங்க சர்க்கரை நோய்க்காக கொடுக்குறாங்க.
பிளட் சுகர் குறைய ஆரம்பிக்குது. அது ஒரு பெரிய விஷயம். எப்படி இது பிளட் சுகரை குறைக்குதுங்கிறத அப்புறம் பார்க்கலாம். பட் இது சாப்பிட்றவங்களுக்கு பிளட் சுகரை குறைய ஆரம்பிக்கிறதுக்கு ஈக்குவலாக வெயிட்டும் குறைய ஆரம்பிக்குது. இப்போ என்ன ஆகுது, வெயிட் குறையிறதுனால அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்குது. ரெசிஸ்டன்ஸ் குறைக்குதுன்னா என்ன அர்த்தம்? இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகமாகுது. அதாவது பாடி முன்னாடி இன்சுலினை யூஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்தது வெயிட்னால. இந்த சர்க்கரைக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்குற மாத்திரை அந்த சர்க்கரையும் குறைச்சி இந்த வெயிட்டும் குறைக்கிறதுனால இப்போ கொஞ்சம் மருந்து கொடுத்தாலே நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்குது. மற்ற மருந்துகளை நம்ம குறைச்சிக்கிற அளவுக்கு கொண்டு போகுது. ஸோ வெயிட்னால சுகர், அந்த சுகரை கொடுக்குற மாத்திரை சுகரையும் குறைக்குது வெயிட்டும் குறைக்குது அப்படின்னா, அதுவும் நம்ம எதிர்பாராத ஒரு சைடு எஃபெக்டாக வெயிட் குறைய வெயிட் குறையுது அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா இல்லையா? அப்படி தான் இதை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இது ஒரு பிக் அச்சீவ்மெண்ட். இந்த மருந்து எந்த வகையில் சுகரை குறைக்குதோ அதே குரூப்பை சேர்ந்த இன்னொரு மருந்தை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அடுத்த மெடிசின் வருது. இந்த மெடிசின் அதை விட சுகரை இன்னும் கொஞ்சம் குறைக்குது, அது வெயிட்டை இன்னும் கொஞ்சம் குறைக்குது. சுகர் இல்லாதவங்க ஒரு வெயிட்டை குறைக்கிறதுக்கு இதை சாப்பிட்லாமா அப்படின்னு over the counter, black market, grey மார்க்கெட்டுமாங்க. டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷனே இல்லாமல் கடையில் போய் இந்த மருந்தை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது இந்த மருந்துக்கு ஒரு பெரிய டிமாண்டே வருது. அப்போ சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் வருது. இது சர்க்கரை நோய்க்காக கண்டுபிடிச்ச மருந்து, இதை வெயிட் ரிடக்ஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுறாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த மருந்து கம்பெனியால் அந்த டிமாண்டை சமாளிக்க முடியல. அவ்வளோ பேர் இந்த மருந்துக்காக அலையிறாங்க. இதை தவறான முறையில் மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. இதையே நம்மளே வந்து சரியான முறையில் மக்களுக்கு கொடுக்குற மாதிரி பண்ணக்கூடாதா அப்படின்னு நினச்சி இதை வெயிட் குறைக்கிறதுக்குங்கிற ஒரு ட்ரையலில் இறங்குறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு மருந்துக்கு சைடு எஃபெக்ட் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறாங்க, பல டோசேஜ் ஃபார்மில் இதை தயாரித்து இந்த ரெண்டாவது கண்டுபிடிச்ச மருந்தையும் யூஸ் பண்ண ஆரம்பித்து இந்த மருந்தை வெயிட் குறைக்கிறதுக்காக மட்டுமே யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மருந்தை சுகரை குறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. இதில் என்ன ஃபன் அப்படின்னா, இந்த ரெண்டு மருந்துலேயும் இருக்கிற இன்க்ரெடியன்ட் ஒரே மருந்து தான் இந்த ரெண்டு மெடிசின்ஸ்லையும் இருக்குது, ஆனால் வெவ்வேறு பேரில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனி அவங்க தயாரிக்கிற மருந்து அதே மருந்து, அதே மருந்துக்கு ரெண்டு பேர் வைக்கிறாங்க. ஒன்று வந்து சுகர் கொடுக்கணும், ஒன்று வந்து வெயிட் குறைக்க கொடுக்கணும் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க.
ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். சுகர் இருக்கிறவங்களுக்கு இது கொடுத்தா சுகரும் குறையும், வெயிட்டும் குறையும், ரெண்டு பெனிஃபிட் கிடைக்குது. சுகர் இல்லாதவங்களுக்கு இதை சாப்பிடும்பொழுது வெயிட்டுக்காக மட்டுமே சாப்பிட்றவங்க அவங்களுக்கு தெரியணும். இதில் பல இம்ப்ளிகேஷன்ஸ், இன்சூரன்ஸு, கிளைம், இது மாதிரி நிறைய இருக்குது. ஏன்னா டயபெட்டிஸுங்கிற ஒரு வியாதி, ஒபிசிட்டிங்கிற ஒரு வியாதி இன்னும் ஏற்றுக்கலை. அப்போ என்ன செய்கிறாங்க, சுகர் பேஷண்ட் இதை யூஸ் பண்ணால் தப்பு இல்லை, ஆனால் சுகர் இல்லாத பேஷண்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த பர்டிகுலர் பிராண்டை யூஸ் பண்ணுங்கள். அப்போ இந்த பிராண்ட் நேமை பார்த்தோன்னே நமக்கு இந்த மருந்தை இவர் எடைக்காக சாப்பிட்றாரு அப்படிங்கிறது தெரியும். இன்னொரு பிராண்டை நேமை பார்த்த உடனே இந்த மருந்தை இவர் சுகருக்காக பண்ணுறாரு. இப்போ ஒரு மாத்திரையை பார்த்த உடனே நமக்கு நீங்கள் எதுக்கு சாப்பிட்றீங்கன்னு அவர்கிட்ட கேட்கணும் அவசியம் இல்லை. இந்த பிராண்டை நீங்கள் சாப்பிட்றீங்களா, ஆனால் ரெண்டும் ஒரே மருந்து தான். இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மருந்து தான் இந்தியாவில் இப்போ இருக்கான்னா இன்னும் இல்லை. ஆனால் இந்திய அரசாங்கம் இந்த மருந்துக்கு ஒரு ஒப்புதல் அளிச்சிருக்கு. எப்படி ஒப்புதல் அளிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மருந்தை சர்க்கரை நோயாளிகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அப்ரூவல் கொடுக்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம், இதை எடை குறைப்புக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். பட் பட் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இது மாத்திரையாக இல்லை, ஊசியாக இருக்குது. அதனால் அவ்வளோ ஈஸியாக யாரும் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிக்க மாட்டாங்க. பட் நிச்சயமாக மிஸ்யூஸ் ஆக சான்ஸ் இருக்குது. சரி, நம்ம நாட்டிலையும் இதை வந்து எடை குறைக்கிறதுக்காக அந்த மருந்தை யூஸ் பண்ணலாமே அப்படின்னா பண்ணலாம். ஒரு சின்ன ஒரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னா, ஒவ்வொரு மருந்தும் பல ட்ரையல்ஸ் மூலியமாக தான் கண்டுபிடிப்பாங்க. ஃபோர்த் லெவல் ட்ரையல் போயிட்டுருக்கு. அந்த ஃபோர்த் லெவல் ட்ரையல் என்ன அப்படின்னா, இந்த மருந்தினுடைய சைடு எஃபெக்ட்ஸ், இந்த மருந்தினுடைய சைடு எஃபெக்ட் என்ன வருது, அதை எப்படி குறைக்கலாம், இந்த மருந்தினுடைய எஃபெக்டை மட்டும் அதிகமாக்கி சைடு எஃபெக்டை குறைக்கணும்னா எப்படி அந்த டோசேஜ் ஃபார்ம் பண்ணணும், இதை எப்படி யூஸ் பண்ணலாம். ஃபோர்த் லெவல் ட்ரையலுக்காக ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அது வந்தால் நம்ம நாட்டிலையும் இந்த எடை குறைப்பு மருந்து நிச்சயமாக வரும். இந்த மருந்து என்ன, இது யார் யூஸ் பண்ணலாம், இதனோட சைடு எஃபெக்ட் என்ன, இதனோட எலிஜிபிலிட்டி என்ன, யார் யூஸ் பண்ணக்கூடாது, இது என்ன ஃபார்மில் வருது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை என்னுடைய அடுத்த வீடியோவில் கொடுக்கு. இந்த வீடியோவில் ஒரு நியூஸ் உங்களுக்கு என்ன, எடை குறைப்புக்குன்னு ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க வெளிநாட்டில், அந்த மருந்தை யூஸ் பண்ணியிருக்காங்க, அது எடை குறைக்குது. எடை குறைப்புக்கு மட்டுமே இதை யூஸ் பண்ணலான்னு சொல்லி ஒரு பிராண்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பிராண்ட் நம்ம கண்ட்ரிக்கும் வரப்போகுது. அப்போ நிச்சயமாக பலருக்கும் இது யூஸ் ஆகும். சுகர் பேஷண்ட்டுக்கு யூஸ் ஆகும், சுகர் இல்லாதவங்களுக்கு யூஸ் ஆகும், சுகர் வர்ற வாய்ப்பு இருக்கவங்களுக்கும் யூஸ் ஆகும், especially type two diabetes. But இந்த மருந்து டைப் ஒன் டயபெட்டிஸ் கிடையாது, only for type. So I think இந்த இன்ஃபர்மேஷனோட நம்ம அடுத்த வீடியோவில் இந்த மருந்து என்ன, அதனுடைய பேர் என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் doctor Balasubramanian. Thank you.